Yercaud sky பார்க்கில் இது பார்ட் 2 வீடியோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகுதுங்க. நான் பார்த்ததில் ஏற்காடில் என்ன இருக்குதுன்னு பார்த்ததில் எதுவுமே அந்தளவுக்கு டீட்டெயிலாக போடல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் டீட்டெயிலாக போடுறேங்க. அதனால தான் கொஞ்சம் லென்த்தாக போகுதுன்னு நினைக்கிறேன். அதனால் ஏற்காடு போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கேருந்து முடித்ததுக்கப்புறம் டைரெக்டாக இங்கே வந்துடணுங்க. அங்கேருந்து இங்கேருந்துன்னா அந்த கண்ணாடி போட்டு விளையாடின விளையாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் டைரெக்டாக இங்கே வந்துடணும். அவங்களே சொல்கிறாங்க இந்த பக்கம் போங்க, இந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு அந்த மாதிரி இங்கே போங்க அங்கே போங்கன்னு சொல்லிட்டு. அவர் இதுக்கெல்லாம் வேண்டாம் பாப்பாங்க வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொடுத்துட்டாங்க வாங்கினது ஃபீடு. ரொம்ப கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தான் தராங்க. இது சூரியகாந்தி விதை தான் நினைக்கிறேங்க. 5 6 5 6 5 6 5 6 போகிறவங்களுக்கு 5 6 5 6 கொடுக்குறாங்க. அது கிட்ட வான்னா வரமாட்டேங்குதாம்மா. பாப்பா மண்புழு கூட கூட இப்படி தான் விளையாடுறா. அவளுக்கு ரொம்ப பிடிக்குது. மாடு, நாய், கோழி, குருவி அந்த மாதிரினா அவளுக்கு அவ்வளோ பிடிக்குது. இப்போ பெரிய பாப்பாக்காக மட்டும்தான் போனது. அவன் பாப்பாவோட ஃப்ரெண்டும் போயிட்டு வந்துட்டா அப்படிங்களாமாங்க. அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்னு தெரில. அதனால் இவங்களுக்கும் அவ்வளோ ஆசை ஆயிடுச்சு. அது வான்னா வரமாட்டேங்குது. இந்த கிளி பாருங்க, என்கிட்ட வாங்கி வாங்கி சாப்பிட்டு அங்கேயே தான் உட்காந்துருக்கே தவிர கையை நக்கி நக்கி வைக்குதுங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்குது, கீழே வரமாட்டேங்குது. இருக்கிறதெல்லாம் அப்படியே வாங்கி வாங்கி சாப்பிட்டு கம்முன்னு விட்டுருச்சு. இதில் கேட் வந்து 2 கேட் இருக்குதுங்க. உள்ளே வந்துட்டு அந்த ரூம் மாதிரி இருக்கிறதுக்குள்ளே சாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே வர முடியும். இது செம சேட்டைங்க. இன்னொருத்தவங்களோட எப்படி சண்டை கடிச்சு தெரியுங்களா, வரமாட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது ஏதோ கத்துது, அதனோட பாஷையில் ஏதோ சொல்லுது மற்றவங்க கிட்ட. சரியான மயக்கானம் அதுக்கு. எதையுமே தொடக்கூடாதுங்களாம்மா. ஆனால் மேடம் வந்து கம்முன்னு இருக்கிறது இல்லை. நம்ம கிட்ட வந்து உட்காந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்படி கை நீட்டி அதுவே சாப்பிட்டு போயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது? ஆனால் அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. இங்கே கம்மியாக தான் இருக்குதுங்க. இந்த 2 கிளியும் ரொம்ப பெருசாக இருந்தங்காட்டி இங்கே நின்றுட்டேங்க. அப்புறம் எல்லாமே குட்டி குட்டியாக அங்கே இருக்குது. அதனால் அங்கே கிளம்பிட்டோம். இதெல்லாம் ட்ரைனிங் பண்ணுறதாமாங்க, இல்லைன்னா இப்படி வந்து சாப்பிடாதாமா.
இது கரெக்டாக 4000 ருபீஸு. அந்த மூஞ்சி கேட்டு அங்கே அங்கே அந்த மூஞ்சி கேட்டு. இந்த பாப்பா பாப்பா சின்ன பாப்பாட்ட வாங்க. இந்த இங்கே அங்கே அங்கே வா, அக்கா வச்சுக்கிறேன். இந்த சண்டை போடுது பாரு. கடிக்குது. ஏய் சூப்பரு, அடிச்சுக்குது.
ரிங்கெல்லாம் மாட்டிட்டு இருக்காங்க. 1000 ரூபாய்க்கு சொல்லியிருந்தா உங்க அப்பா 4000 ரூபாய்க்கு 4 கிளியை வாங்கி கொடுத்துருவாரு. சிரிக்காத குட்டா. ஏய், இப்படி பண்ணி எப்படி வச்ச?
பாப்பாவுக்கு அந்த ஃபீடு பத்தலைங்க. இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணுமே கேட்டிருக்கா. ஏன்னா ஃபீடு தீந்துருச்சுன்னா அந்த குருவிகள்லாம் வந்து உட்காராது. அவங்க அப்பாட்ட இருக்கான்னு கேட்குறா முட்டைக்கண்ணி. அவளுக்கு பிடிக்கும், ஆனால் அந்தளவுக்கு அவளை பார்த்துக்க மாட்டா.
அம்மா அங்க பாரு.
ஆமாங்க, நிறையா கொடுத்தாலும் எந்த குருவியும் வந்து உட்காராதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அஞ்சாறு அஞ்சாறு கொடுக்குறாங்க. வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்ல, அதனாலே நினைக்கிறேன்.
ஏய், கம்முன்னு இல்லை, கம்முன்னு இல்லை, கம்முன்னு இல்லை அனு, அனு கம்முன்னு இல்லை அனு.
இந்த பக்கம் திரும்ப.
திரும்ப அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு. இங்கே நாய் மாதிரி கத்துது.
கடிக்குது அப்பா, கடிக்குது அப்பா, கடிக்குது.
இந்த மாதிரி சீன்றதை பாப்பாவோட வேலை, பெரிய பாப்பாவோட வேலை. எவ்வளோ நேரம் வேணாலும் உள்ளே இருந்துக்கலாங்க, டைமிங் எல்லாம் இல்லைங்க. டைமிங் அதாவது நம்மளுக்கு போதும் அப்படின்னு நினச்சி கிளம்பிட்டோம்னா பாருங்கள் எப்படி கடிக்குதுன்னு சொல்லிட்டு கையை வலிக்கிற மாதிரி கடிக்கல, அது கடைசியில் வலிக்கிற மாதிரி கடிச்சிருச்சு.
நல்லா கடிச்சு வச்சிருச்சு.
தொடக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டே சொல்லிடுறாங்க. ஃபீட் மட்டும் தான் கொடுக்கணும். பாப்பா மேலே உட்கார வைக்கலான்னு பார்த்தா அது பாப்பா மேலே உட்கார வைக்க போய் அது பறந்து போயிடுச்சு. அதுக்கு இஷ்டம்னா மட்டும்தான் வருது, மற்றபடிக்கு எதுவுமே நிற்க மாட்டேங்குதுங்க. அப்புறம் போகிற வழியில், அதாவது அங்கே முடிச்சுட்டு வெளியே போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த பெரிய குருவி வந்து மேலே உட்கார வைப்பாங்க. எல்லாத்து மேலேயுமே உட்கார வைப்பாங்க. உட்கார வச்சு ஃபோட்டோஸ் எடுக்கிறனா எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிடலாம் வெளியே. சின்ன பாப்பா மாட்டவே மாட்டேன் அப்படின்னு சொன்னால், ஆனால் நான் விடலை. பாப்பா உட்கார வை பாப்பா, ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொன்னங்காட்டி கம்முன்னு உட்காந்தாச்சு. அதாவது உட்காந்துருச்சு. இது கோவம் பாருங்களேன், உட்காந்தோன்னே எந்திரிச்சு போயிடுச்சு. மறுபடி கூப்பிட்டா அதனோட பாஷையில் கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுதுங்க அவங்கள. அதுக்கப்புறம் அது வரவே இல்லை. மறுபடி வேற ஒன்றை பிடிச்சி மறுபடியும் உட்கார வச்சுங்காட்டி தான் வந்துச்சு. பயங்கரமாக பேசுது, கொய் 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 கொய்ன்னு. அவளுக்கு அவ்வளோ இஷ்டம், ரொம்ப சந்தோஷமாக நின்றுட்டா. அப்புறம் அப்படியே அங்கே முடிச்சுட்டு
உள்ள வா. ஒரே ஒரே நிமிஷம்.
ஏதோ ஒரு 4 கேம் இருக்குங்களாமா. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இதில் என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
Scary house, illusion tunnel, fish aquarium, smart board.
எல்லாமே இன்க்ளூடிங்.
சரி ஓகே.
இது எப்படி இது ஃபில் ஆச்சுன்னா வெளியே வரணுமா?
அப்படிதான்க்கா.
ஆ,
எல்லாமே பார்க்கலாம்.
எல்லாமே
அப்புறம் எதுக்கு எல்லாம் எழுதுறீங்க?
எல்லா கேமும் ஒரு டைம் தான்க்கா. அதனால 5:30 வரையும் டைம் இருக்கு.
அவர் ஒன்றுமே ஒன்றில் எத்தனை எழுதியாச்சு?
4 இருக்குங்க.
போங்க, அதெல்லாம் முடியாது போங்க.
போயிட்டு போயிட்டு
ஒரு ஒருத்தராக
ஒரு ஒருத்தர்
4 பேர்
போய் பாட்டு வாங்க.
வாங்க. அட வாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு தான் இதுக்குள்ளே போகிறேங்க. என் உசுரை கையில் பிடிச்சிட்டு போனேன். எல்லாம் பண்ணது இந்த 1000 ரூபா தான். 1000 ரூபா 1000 ரூபா 1000 ரூபாயின்னு என்னென்ன பண்ண வேண்டியது இருக்குது. நிஜமாலுமே என் வாழ்க்கையில் நான் இதெல்லாம் பண்ணதும் இல்லை, இனி பண்ண போகிறதும் இல்லை. அந்த 1000 ரூபா பண்ண வச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேயே ஒரு 5 நிமிஷம் நின்னோம். இதெல்லாம் எடிட் பண்ணி தூக்கிட்டேன், ரொம்ப லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. நீங்களே கேளுங்க உள்ளே வந்து. படம் பார்க்கறது நான் கூட இந்த கட்டடம் அந்த மாதிரிலாம் இருந்தால் பார்க்க மாட்டேன். இதெல்லாம் என்னென்ன தான் வருதுன்னு பாருங்க சாமி, முடியல என்னாலேயே. நான் ஃபஸ்ட் டைமு நிஜமாலுமே உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் போனோம். 3 பேருமே, 3 பேர்த்துக்குமே ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இது. இப்படியெல்லாம் பார்த்தா எவனாவது உள்ளே போவானா? அவருமே வந்திருக்க மாட்டார்னு நினைக்கிறேங்க. அவருக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். பை.
வாங்கம்மா. நான் சொன்னேன்ல, பிளாக் தண்டர் இந்த மாதிரி இருந்துச்சு, அதே சுத்துற மாதிரி இருக்கு. ஆனா சுத்தாது.
போயிட்டு
அதில் வெளியே வாங்க.
போய் நல்லா திரும்பி வரமாட்டாங்க.
வலி
திரும்பி அதுதான் போகணுமா?
தெரியலையே,
இல்லைங்கம்மா, வலி இருக்கா?
வழி இருக்குங்க மாமா.
வலி இருக்குப்பா.
வெளியில வர, வெளியில வர.
இதே மாதிரி எனக்கு பயமா இருக்கு. சுகா சார் கீழே போற மாதிரி இருக்கு. மேல போற மாதிரி இருக்குமா? அது அப்படியே
மேல பாருங்க.
சுத்துற மாதிரி இருக்கு.
அட குட்டி குட்டி பேர்ட்ஸுக்கு நீ ஃபீட் பண்றது, ஸ்மால் பேர்ட்ஸ். போயிட்டு வரையா சாமி இன்னொருக்கா? இல்ல போயிட்டு வா சாமி. வா சீக்கிரம், அதெல்லாம் சாப்பிட்டுருச்சுன்னா அப்புறம் போச்சு. இங்கே தான் எங்களோட நேரம் ரொம்ப நேரம் போச்சுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கேட்குள்ளே உள்ளே போயிடணும். எல்லோரும் உள்ளே போயிட்டு கதவை சாத்துனதுக்கப்புறம் தான் அந்த கேட் ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப குட்டி குட்டியாக எல்லாமே எல்லா பக்கம் அப்படி தான் இருக்குதுங்க. ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால அது வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. இங்கே தெனை கொடுக்குறது அப்படிங்கிறதுங்காட்டி ரெண்டு கையிலையும் கொடுக்குறாங்க. வந்து உட்காந்தோன்னே அவ்வளோ சந்தோஷம் பாப்பாக்கு. குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அழகழகாக இருக்குது.
கீழே கீழே கீழடா.
கால் கீழே பார்த்து போகணுங்களாமா, ஏன்னா கால் கடியும் சேர்ந்து சிந்துனதெல்லாம் சாப்பிட்றதுக்காக நிறையா குருவிங்க வருது. இது குட்டி குட்டியாக இருக்குங்காட்டிக்கு அவ்வளோ சந்தோஷமாக போச்சு அவங்களுக்கும். நிறையா வருது. அங்கெல்லாம் இந்த மாதிரி வரல. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி குருவி நம்ம வீட்டில் இருந்துச்சுங்க. குருவி இல்லை, லவ் பேர்ட்ஸ் இருந்துச்சு.
போக மாட்டேங்கிறீங்க.
இந்த மேடம் தான் அதெல்லாம் பார்த்துக்குவாங்க, பெரிய மேடம்.
அவங்கெல்லாம் திருப்பூர்ல தான் வருவானுங்கண்ணே.
அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
நம்ம ஏரியாவில் இல்லைங்க ஆடு.
ரெண்டு கையிலையும் கையை நீட்டி நின்றுட்டோம்னா அப்படியே நிறைய வந்து சாப்பிட்டே இருக்குது. கலர் கலராக கலர் கலராக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ சந்தோஷம் அவங்களுக்கு. பாருங்க எப்படி தான் வந்து சாப்பிடுன்னு சொல்லிட்டு. காலையில் நேரத்தில் அப்படிங்கிறங்காட்டிக்கு இவ்வளோ வருதுன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா இந்த சேட்டை வேலை என்ன செய்கிறான்னு சொல்லிட்டு பிடிக்கக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க. அது சாப்பிட்டு முடிச்சிருச்சு. சும்மா கை நீட்டி நின்றுட்டு இருந்தோம்னாவே வந்து உட்காந்துக்குதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கறக்கு. நிஜமாலுமே.
அவருக்கு கொடுக்க வேண்டியது கொடுத்துரு. அவருக்கு கொடுக்க வேண்டியது ஆளுக்கு ஒரு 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 கையில.
அவருக்கு வேணாமா?
அவருக்கு வேணாம்.
எனக்கு வேணாம்.
டக்குனு வாங்க, கீழே பாத்துட்டேன். பாப்பா பிடிக்கணுமா? சின்ன பாப்பா பிடிக்கணுமா? சின்ன பாப்பா திருப்பி காப்பு.
அப்பா வரு ஃப்ரீயாவே வருது.
போறதெல்லாம் ஏறிக்கிறோம்.
உங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாவே இருக்குது.
அம்மா போட்டோ எடுங்கடா. யாரும் போட்டோ எடுக்க வேற இல்ல.
ஓடி போச்சு. என் கை ஃப்ரீயாக இருக்கு, யாராவது வரீங்களா அப்படின்னு கூப்பிட்டா யாராவது வராங்களா? அவங்க அப்பா கையில் நேரம் போய் போய் வந்துட்டு நம்ம கையில் எதுவும் வர மாட்டோம். ஏய் வருது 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 வருது. ஏய் கை நீட்டினாவே வருது சாமி. இங்கே வேறு, இங்கே வாங்க. ம் பத்தியா?
அதுக்கு பக்கத்துலேயே ஃபிஷ் அக்வேரியம் சொல்லிட்டு இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. மீன்லாம் கலர் கலராக இருந்துச்சு, வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சுங்க. சாப்பிட்றதுக்கு இல்லைங்க, பார்க்குறக்கு. அது கலர் மீன் லைட்டு வந்து நார்மல் லைட் போட்டுருந்தா நல்லா கலராக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது கலர் கலராக லைட் போட்டங்காட்டி எதுவுமே தெரில. அதுலேயும் அந்த குட்டி குட்டி மீன்லாம் சூப்பராக இருந்துங்க. பிங்க் கலரு, ஆரஞ்சு கலரு, வெள்ளை கலரு அப்படிங்கிற மாதிரி. இந்த பாருங்களேன் எவ்வளோ அழகழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ஏ பாப்பா இங்க வாடி. ரக்ஷா வந்துட்டியா?
இன்ன கலர் தான் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். லைட்டு வெளிச்சம் தான் நல்லாவே எனக்கு பிடிக்கல. எவ்வளோ அழகழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. நான் இந்த மாதிரி மீன்லாம் இங்கே தான் பார்க்குறேன்.
யாரோ வந்து எடுக்கிறாங்களே நான் அதான். உங்கள் ட்ரெஸ் எல்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த லைட்டுக்கு. பிங்க் கிளாஸ் தொடாத தொடாதீங்க. நாங்கள் pink, white, yellow, grey, red.
அந்த 4 கேம் முடிச்சுட்டுங்க. அப்புறம் அப்படியே வெளியே கிளம்பிட்டோம். இனி அடுத்தது பார்ட் 2வாக பார்க்கலாங்க.
ச்சே இப்போ பாரு எப்படி வெயில்.
மீன்லாம் எவ்வளோ அழகழகாக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்து எனக்கு. ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பாப்பா பாருங்கள் எவ்வளோ அழகாக சிரிக்கிறான்னு சொல்லிட்டு. ட்ரெஸ்ஸுமே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ரக்ஷா போய் பாப்பா தூக்கிட்டு எங்கே இருக்க? பாப்பா அங்கே போயிட்டலா? பாப்பா அங்கே போயிட்டா.
அது என்ன லைட்டுன்னு தெரிலன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி நம்ம ரெண்டு.
2 பேரும் ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அப்படி அங்கேருந்து கிளம்பிட்டோம். Thank you, thanks for வாட்சிங்.